Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். ஆமாங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். அது என்ன ஜாப், எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணலாம், அதாவது இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கு. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி கேட்டகரி வந்து வந்திருக்கு, எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா மாவட்டத்தாரர்களுமே அப்ளை பண்ணலாம் இந்த ஜாப்க்கு. ஸோ வந்து இந்த ஜாப் என்ன அப்படின்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் அப்டேட்ஸை வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருவண்ணாமலையில் இருக்க காலி பணியிடங்கள், நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு வந்து பணி நியமனம் செய்யறதுக்கு தகுதி வாய்ந்த இந்து மதத்தை சார்ந்த விண்ணப்பதாரர்கள்ட்டிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முடியுது. ஃபஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டச்சர், அதாவது டைப்பிஸ்ட் ஜாப் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கு வந்து சம்பள விகிதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா, பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கிணையான கல்வி தகுதி வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டைப்பிஸ்ட், அதாவது டைப்பிஸ்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் வந்து தட்டச்சு வந்து டைப்பிஸ்ட் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து முதுநிலையும், அல்லது தமிழில் முதுநிலை ஆங்கிலத்தில் இளநிலையும், அல்லது ஆங்கிலத்தில் முதுநிலை தமிழில் இளநிலை, இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்டகரியில் தான் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. இது முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கணினி பயன்பாடு, அதாவது கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அலுவலக தானியக்கத்தில் வந்து சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், இல்லைனா அதற்கிணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து காவலர். காவலருக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காவலரில் வந்து மொத்தம் வந்து எழுபது வேக்கன்சி இருக்குது. அதில் வந்து ஆண்களுக்கு வந்து அறுபது வேக்கன்சியும் பெண்களுக்கு வந்து பத்து வேக்கன்சியும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூர்கா. கூர்காவுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி விட்டுருக்காங்க. இதுக்கும் தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சிருக்க வேணும். பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏவாள் ஏவலால் ஓகேவா, இதுக்கு வந்து பண்ணை சாகுபடி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி. இதுக்கு பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம். இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே பேசிக் தமிழ் எழுத படிக்கணும், எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது உபகோவில் பெருக்குபவர். இதுக்கும் என்னென்னா பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு சம்பளம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேக்கன்சி இருக்குது. கால்நடை பராமரிப்பாளருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. உபகோயில் காவலருக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அதுக்கு வந்து சம்பளம் பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுவா சொல்லியிருக்காங்க. இது மூணுத்துக்குமே தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்துறை காலி பணியிடங்கள், அதாவது கோவிலுக்குள்ளே இருக்க காலி பணியிடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமஞ்சனம். அதுக்கு வந்து மூணு வேக்கன்சி இருக்குது. பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா சொல்லியிருக்காங்க சம்பளம். இதுக்கு வந்து தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சமய நிறுவனங்களால் அல்லது ஏதோ ஒரு அரசு நிறுவனம் இல்லது வேற ஏதாச்சும் நிறுவனத்தில் நடத்தப்படுற ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் வந்து தொடர்பு இருக்க ஒரு துறையில் வந்து ஒரு வருஷம் படிப்பை முடித்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருமஞ்சனம்க்கு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா முறைஸ்தானிகம். முறைஸ்தானிகம்க்கு பத்து வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து சம்பளம் பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அதே தான், தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஏதோ ஒரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்களால் நடத்தப்படுற ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் வந்து ஒரு வருஷம் படிப்பை வந்து முடிச்சிருச்சு சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடல் அண்ட் தாளம் இந்த ரெண்டுலேயுமே என்னென்னா ஓடலில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது, தாளமில் மூணு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க ஓடலுக்கு. தாளம்க்கு வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன தகுதிகள் சொல்லியிருக்காங்கன்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஏதோ ஒரு சமய நிறுவனங்கள் அல்லது ஏதோ ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் வந்து நடத்தப்படுற இசை பள்ளிகளில் அது அந்த துறையிலிருந்து சான்றிதழ் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது வந்து என்னென்னா தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் பார்க்கலாம். தொழில்நுட்ப காலி பணியிடங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தொழில்நுட்ப உதவியாளர், அதாவது டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து சொல்லியிருக்காங்க. மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு துறையில் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான ஸ்டார்டிங் சம்பளமே இருபதாயிரத்தி அறநூறுவா சொல்லியிருக்காங்க. எண்டிங் சம்பளம் அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன்னா மின்னணு மற்றும் தொலைத்தொடர்புல வந்து பொறியியலில் பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிளம்பரில் வந்து நாலு வேக்கன்சி இருக்குது. பிளம்பரில் வந்து பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் சா சேலரி தராங்க. இதுக்கு வந்து என்ன தகுதிகள் சொல்லியிருக்காங்கன்னா அரசால் இல்லை அல அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தினால, அதாவது ஐடிஐ, அதுக்கப்புறம் பிளம்பர் ட்ரேட் குழாய் பணியர் இந்த பாடப்பிரிவில் வந்து தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அல்லது ரெண்டு வருஷம் வந்து தொழில் பழகுனர், அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப்பாக ஒர்க் பண்ணி அந்த சான்றிதழ் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உதவி மின்பணியாளர், ஓகேவா? இதுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, அரசால் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மின் எலக்ட்ரிக்கல் அல்லது ஒயர்மேன் ட்ரேடு அந்த தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் வந்து வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மின்னுரிமை வழங்குகிற வாரியத்தில் வந்து ஹெச் அப்படிங்கிற சான்றிதழ் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சி பள்ளி காலி பணியிடங்கள் தான் பார்க்குறோம். அதுக்கு வந்து என்னென்னா, தலைமை ஆசிரியருக்கு வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான ஸ்டார்டிங் சம்பளமே முப்பத்தாறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழில் முதுகலை பட்டமும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் அதாவது ஒரு நி இரு இளநிலை பட்டமும் வந்து பெற்றிருக்கணும். அதாவது பிடி ஆர் பிஎட் தமிழ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதேனும் ஒரு மேல்நிலை பள்ளியில் வந்து அஞ்சு வருஷத்துக்கு குறையாமல் தமிழ் ஆசிரியராக இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் எதுக்கு வந்து விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க அப்படின்னா, தத்துவம், சமயம், பண்பாடு இந்த போன்றவற்றில் வந்து முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேவார ஆசிரியருக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சம்பளம் தராங்க. ஒரு வேக்கன்சி இருக்குது. இதில் வந்து தமிழ் வந்து எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஏதோ ஒரு ஆகம பள்ளி இல்லது தேவார பாடசாலைகள் இந்த வேத பாடசாலைகளை மூன்று வருஷம் வந்து கல்வி படிப்பை வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சங்கீத இசை ஆசிரியரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரல் இசையில் மூன்று வருஷம் பட்டயப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அல்லது இசையில் வந்து பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிகிரி முடிச்சிருக்கணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் இசையாசிரியர் பயிற்சி படிப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகம ஆசிரியர் இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பத்தஞ்சாயிரம் ஸ்டார்டிங் சம்பளம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்னா, அஞ்சு வருஷத்துக்கு குறையாம ஏதோ ஒரு வேத ஆகம பாடசாலையில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க ஏதாச்சும் ஒரு கோயிலில் வந்து அஞ்சு வருஷ கால அளவிற்கு குறையாமல் முதுநிலை அர்ச்சகராக பணிபுரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சைவ ஆகமத்தில் தற்போது இருக்க வேத ஆகம பாடசாலைகளில் நான்கு ஆண்டு பட்டப்படிப்புக்கான சான்றிதழை வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மொத்தம் நூற்றி ஒன்பது வேக்கன்சி வந்து இப்போ திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் இந்து சமயத்துறையின் கீழே செயல்படுற இந்த கோவிலில் வந்து வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க மற்ற கோவிலில் இருக்க வேக்கன்சிலாம் இப்போ வந்து வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம் அப்கமிங் வீக்ஸில் வந்து வந்துடும். வர்றப்ப நம்ம சேனலில் வந்து மறக்காமல் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்து சமய அறநிலைத்துறையில் நிறையா பேர் போட்டி போடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அப்டேட் வந்த உடனே நான் வந்து நம்ம சேனலில் போட்டுருவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் நிபந்தனைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் நான் இம்பார்ட்டண்ட் ஆனது மட்டும் சொல்கிறேன். அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியின்படி பதினெட்டு வயது முடிஞ்சவராகவும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்படாதவராகவும் இருத்த இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க அந்த தேதியின்படி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்து மதத்தை வந்து சான்று சார்ந்து இருக்கிறவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் சான்றிதழ்கள் எல்லாமே ப்ராப்பராக இருக்கணும். அதாவது இப்போது அவங்க கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு பட்டப்படிப்புக்கு வந்து இந்த சான்றிதழ்லாம் இருக்கணும், அந்த சான்றிதழ்லாம் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கூடுதலாக ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை இந்த மாதிரி நகல்கள் வந்து உங்களோட இம்பார்ட்டண்ட்டான சைனு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு அந்த அசல் சான்றிதழ் வந்து அனுப்பக்கூடாது. ஓகேங்களா? ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட என்ன அனுப்பணும், டிசி வந்து அனுப்பணும். அதாவது டிசியோட ஜெராக்ஸ், ஒரிஜினல் இல்லை, ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் கல்வி சான்று நகல், அப்புறம் வயது சான்று, அதுக்கப்புறம் உங்கள் ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் உடல் தகுதிக்கான மருத்துவ சான்று, அதுக்கப்புறம் நன்னடத்தை சான்று நகல், இது எல்லாமே விண்ணப்பத்து கூட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரக்டர் சர்டிஃபிகேட் எல்லாம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்ப படிவத்தில் வந்து விவரங்கள் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணாமல், அதுக்கப்புறம் கேட்க கேட்கப்பட்ட சான்றிதழ் வந்து இணைக்கப்படாமல் இருந்தால் அப்படியே நிராகரிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விண்ணப்பமுமே நீங்கள் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணி அட்டாச் பண்ணி அனுப்புங்க. எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இனிஷியல்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பங்கள் அனுப்புகிறப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மேல் அந்த கவர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் எந்த பதவிக்கு வந்து ஃபில் பண்ணுறீங்களோ அந்த பதவியோட பேரை வந்து குறிப்பிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? அதை வந்து போஸ்ட் மூலமாகவோ இல்லை நேர்லையோ நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற ஒரிஜினல் சான்றிதழ், அதாவது கல்வி தகுதிக்குரிய சான்று, பிற தகுதிக்குரிய சான்றெல்லாம் வந்து நீங்கள் வந்து நேர்முக தேர்வு இன்டர்வியூ வைப்பாங்க, அந்த அன்னைக்கு கொண்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வு முறை வந்து அடிப்படை கல்வி தகுதி, எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி, அதுக்கப்புறம் இன்டர்வியூ, இந்த மூலமாக இதில் பெற மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது விண்ணப்ப படிவம் வந்து நீங்கள் வந்து இந்த W W dot H R C E T N dot government dot in இந்த இதில் போய் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அல்லது H T T P S Annamalaiyar H R C E T N dot government dot in இந்த இதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒரு இதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இலவசமாக பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து எந்த பணியிடம், அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, வரிசை எண் போட்டிருக்காங்களே அந்த அப்ளிகேஷனில், அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து இவங்களோட வெப்சைட்லேயே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், நான் சென்ட் பண்ணி விட்றேன்.
அவங்க அந்த வரிசை எண் வந்து நீங்கள் போட்டுக்கணும். ஓகேங்களா? எந்த வரிசை எண்ணுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க, எந்த பணியிடத்திற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு போட்டு, அதுக்கப்புறம் இணை ஆணை யாருக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர் அப்படின்னு போட்டு அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலைன்னு போட்டு பின்கோட் போட்டு இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டாம்ப் போடலனா கூட ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பணும். இணைப்புகளுடன் வரப்பெறாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் லாஸ்ட் டேட் எப்போது? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும். சப்போஸ் நீங்கள் அந்த ஊரில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் நேர்லையே போய் வந்து அந்த அப்ளிகேஷனை வந்து வாங்கிக்கலாம். நூறுரூவா கொடுத்து வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? நீங்கள் போஸ்ட்டில் போடணுன்னாலும் இந்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்ட்டில் போடலாம். நேரில் கொடுக்கணுனாலும் நீங்கள் அந்த கோயிலில் போய் அவங்களோட அலுவலக நேரத்தில் வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் விண்ணப்பம் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி. இந்த விண்ணப்பத்துக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக எல்லாமே அட்டாச்சு பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த மாதிரி அனுப்பிடுங்க. இந்த மாதிரி அடுத்த இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக வந்து இந்த வாரம் வர வாரத்தில் வந்து வேக்கன்சிஸ் வந்து வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்டிங்கே விட விடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வேக்கன்சி வர்றப்ப வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.